வாயா.
ஏதோ ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
என்ன வேணும் உனக்கு?
என்ன என்ன கூப்பிட்டு ரவுசு விடுறியா?
ஒண்ணு இல்லையா, அந்த அளவுக்கு கூப்பிட்டேன், வாங்க.
இந்தாங்க சிப்ஸ்.
இவனை கூப்பிட்டியா?
அப்புறம்
இவன் நம்ம நல்ல கைதான், ஆனா நல்ல கை.
ஆமா,
நீங்க வெளியூரா? அதான் என்ன தெரியல.
ஒரு நிமிஷம்.
ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
என்ன சொல்லு? இங்க பாரு, நாட்டுக்கோழி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வா.
நாட்டுக்கோழி வேண்டாம், கொக்கு ஃப்ரை வேணும். கொக்கு ஃப்ரை.
சார் கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஐயோ, ஏதோ கொண்டாடுறத சீக்கிரம் கொண்டு வந்து வைங்களேன்டா.
என்னது?
அட நம்ம பீட்டர் ஸ்காட்சு.
ஐயோ, துண்டை விரிச்சிட்டானே.
தனியா தண்ணி அடிக்கிறீங்களா? இந்த கிளாஸ் யாருக்கு?
இது பழகி போச்சு. தனியா அடிக்கையில இன்னொரு கிளாஸ்ல ஊத்தி வச்சா கூட யாரோ இருக்கிற மாதிரி தோணும். அப்புறம் அதுவே ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு. இந்த ஏரியால எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லை.
இப்ப உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டான். செட்டப் செங்கல் வராயன். சார் யாரு?
சார் கிடையாது, அரவிந்தன்.
அப்படி போடு. அரவிந்தனா? அரவிந்தன் செட்டப் செங்கல்வராயன், அரவிந்தன் செட்டப் செங்கல்வராயன்.
சரி, நீ வைக்கிற ஐஸ்ல இந்த ஐஸே கரைஞ்சிட போகுது.
ஐயோ கூடவே கூடாது. அந்த ஐஸ் கரையிறதா இந்த ஐஸ் பார்க்கவே கூடாது. சார் அரவிந்தன் இல்ல, சார் அரவிந்தன் இல்ல, ஃபுல்விந்தன், பீட்டர் ஸ்காட்ச் அரவிந்தன். என்ன வேலை பாக்குறீங்க சார்?
வேலை தேடிதான் இங்க வந்திருக்கேன்.
தெருவுல போறவனுக்கே வேலை வாங்கி
சார் கிச்சன் இல்ல சிக்கன். ஏய் வேணாம், நீ குடிச்சிட்டு விழுந்தா நான் தான் தூக்கி சுமக்கணும். இரு.
கல்படிச்சாலும் நான் but I am sorry.
ஐயோ,
இன்னைக்கு சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டோமா? மணி பத்து. இதரம் மதுரம். கட்டில எவன்டா படுத்திருக்கிறது? கடங்காரனா? யாரான்னு கேக்குறேன்ல, காதுல வேல ஹவல்தாரியோ. திருடன டயர்ட்ல கட்டில பட்டு தூக்கிட்டியா? நீ கட்டி வச்சிருந்தாலும் துப்பாக்கி வச்சிருந்தாலும் எனக்கு பயம் இல்லை.
ஆமா, திருட சொகுசா தூங்குறதுக்கு இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பாரு.
நான் கோட்டை அடிச்ச கேப்ல இவனை குடும்ப நடத்த கூப்பிட்டியா? யார் இவன்?
ஏய் நறுக்கிடுவேன், நான் கடைக்கு பேசுடா. குடிச்சிட்டு குப்பையில கிடந்த உன்ன வீட்டுல கொண்டு
அரவிந்தன்.
அரவிந்தன்.
ஹலோ,
நம்ம பையன்தான்.
ஆ, Good morning.
good morning sir. தூக்கம்லாம் எப்படி இருந்தது?
நல்லா தூங்குனேன்.
சந்தோஷம். ஒரு நிமிஷம்
என்னடா
வாங்கண்ணே.
என்னடா விஷயம்?
அது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பணம் வேணும்ண்ணே.
என்னடா திடீர்னு கேட்டுட்ட?
அவசரமா ஹாஸ்பிட்டல் போகணும்.
சரி, செயினை கட்டி கொடு.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் அண்ணி, நீங்க கலட்டாதீங்க, இருக்கட்டும்.
இந்த
அம்மா உடம்பு தான்டா முக்கியம்.
அங்க என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை சார்.
அது வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால காசு கேட்டு வந்திருக்கான்.
இதான் ரகசியமா? இந்த
முன்ன பின்ன பழக்கம் இல்லாம சார்கிட்ட எப்படி?
யார் சொன்ன பழக்கம் இல்லைன்னு? நேத்து ராத்திரி பார்ல வச்சு பார்த்தோம், இப்போ இங்க. இப்படிதானே பழக்கம் ஏற்படும். கிளம்பு, அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டு போ. வேற ஏதாவது தேவைன்னா தயங்காம கேளு. ஓகே, போயிட்டு வா.
ரொம்ப thanks sir. வரேன் வரேண்ணே.
ஆ,
ம் பர்க்கியா அண்ணா எங்க போயிட்டாரா?
அவன் போயிட்டான். உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். வேலை வேணுங்கிற, நிறைய பணத்தை வச்சிருக்கிற, செத்து போன நாராயணமூர்த்தியை பத்தி கேட்கிற, உண்மையிலே நீ யாரு?
பொன்மேனி சிக்கு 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 உருகுதே, சிக்கு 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 என்னாசே சிக்கு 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 பெருகுதே, சிக்கு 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 ஏதேதோ இதயம் போகுதே, எங்கேயோ நினைவு போகுதே, பனிக்காத்திலே. தேவகி அம்மாவோட தியாகம் இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியலையே.
என்னையா திமிரா?
சரிதான், நான் சரி பண்ணி தரவா?
என்ன சரி பண்றியா?
என்கிட்ட நிறைய மேட்டர் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இப்படி குனிஞ்சு குனிஞ்சு கும்மி அடிக்கிறதை விட ஒரு பத்தே நாள்ல உங்களை ஸ்லிம் ஆக்கி காட்டுறேன் நான். அப்படிப்பட்ட மருந்து இந்த சூலா புலா கிட்ட இருக்கு. டிங் டோங். இந்த மருந்தை மட்டும் யூஸ் பண்ணா இருபதே நாள்ல இந்த அம்மனி இந்த அறவேக்காட்டு பின்னாடி வரும்.
எதுக்கு?
இல்ல மேடத்தோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதே மருந்து வாங்கத்தான். இது குடிக்க, இது அங்கங்க அப்படியே தடவி விடுறதுக்கு. நான் வேணா அங்கங்க அப்படி தடவி விடவா?
நீ நெசமாவா சொல்ற?
பொய்யா சொல்லுதேன். மந்திரா பேடிக்கே மடிப்பு குறைய நாள்ல இங்க இருந்து மருந்து அனுப்பி விடுதேன். இந்த கரிசு புள்ளையோட ஒரு தொந்தரவு
கரீஷா அது யாரு?
தெரியாது. கரிசு நம்ம கரீனா கபூர், அந்த புள்ள நம்ம கஸ்டமர்ல. ஏய், பெரிய பெரிய பக்கெட் எல்லாம் கியூல நின்னு டெய்லி என் மருந்து சாப்பிட்டு டிக்கெட் ஆயிருக்குல்ல. நீங்களும் ஒரு அஞ்சு நாளைக்கு இந்த மருந்து தினமும் சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் இலியானா மாதிரி ஆயிருவீங்க. அப்பதான் தெரியும் இந்த அல்லக்கைய பத்தி.
ஆ, நான் எஸ்ஐ இல்ல, பரதன். நீ சொன்னது போல இந்த எஸ்ஐ சோமுக்கு ப்ரமோஷன் கொடுத்தாச்சு. High promotion. கிளம்புடா.
தலைப்புச் செய்திகள் வாசிப்பது செட்டப். வேலு என்ற இளம் அழகான வாலிபரை கதற கதற கற்பழித்த ஐம்பத்தி மூணு வயது யூத் கிழவைகள் போலீசில் சரண்.
இந்தாங்க சார் டீ.
உசிலம்பட்டி கொலை வழக்குல குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாம போனதுனால எஸ் ஐ சோமு தற்கொலை செஞ்சுக்கிட்டார்.
ட்ரெயின்ல தலை வச்சு சாகுறது பெரிய கஷ்டம்.
என்னடா கஷ்டம்? போலீஸ்னா ரோஷக்காரனா இருக்கணும். அவன் செத்தும் வீரங்கிறத நிரூபிச்சுட்டான்டா. இதுதான்டா போலீஸ். வாரவிந்தா,
இருப்பா இருப்பா, கொஞ்சம் சொல்லிட்டு போ. இது யாரு?
இவன் ஒரு நாதாரிடா. அலிநகரத்துல பிறந்து தேனியில படிச்சு மெட்ராஸ்ல வேலை செஞ்சுட்டு நம்ம ஒரு வீரபாண்டி திருவிழாவை பார்க்க வந்திருக்காங்க. அக்கா மகன் எதுக்குடா கேட்ட?
சும்மாதான் கேட்டேன்.
நான் கூட காசு கிசு கேட்கிறேன்னு நினைச்சேன்.
அன்னைக்கு யூனியன் தலைவர், இன்னைக்கு எஸ்ஐ சோமு. இப்படி ஒவ்வொருத்தனா செத்துட்டு இருந்தானே எவன் தாண்டா ஃபேக்டரியை திறப்பான்? இதுக்கு முடிவே இல்லையா? ஏன் செட்டப் உன்னையால முடியாதா?
அது எப்படிடா முடியும்? மக்காளி வெட்ட சொன்னா வெட்டுறதுக்கும், ஆளை தூக்க சொன்னா தூக்குறதுக்கும், ஆளை தூக்கிட்டு போய் க்ளோஸ் பண்றதுக்கும் ஆள் இருக்கிறப்ப, ஏகப்பட்ட தாதாக்கள் இருக்கிறப்ப இந்த சிங்கிள் தாதாவால என்ன செய்ய முடியும்? சொல்லி தொலையண்டா. வந்தாண்டா வரிக்கை ரொட்டி.
சார்,
அம்மாவுக்கு இப்ப எப்படி இருக்கு?
கடவுளோட புண்ணியத்தாலையும் நீங்க பண்ண ஹெல்ப்னாலையும் அம்மா இப்ப நல்லா இருக்காங்க சார்.
ஐயோ சாரு சாருன்னு ஏன்னா இப்படி பிரிச்சு பேசுற?
பழக்க தோஷம் தான் சார்.
ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும். அதுதான் இவன் புத்தி. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அந்த பார்ல சார் சார்னு சாம்பாரா இருக்கிற குடிக்கார பசங்களை எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சொந்த அப்பனையே சார்னு தான் கூப்பிடுறான். என்ன குடும்பம் அரவிந்தன் சார் இது? என்னடா மாடு மூத்துற மாதிரி இருக்கு?
காசு ஓசிக்கானடா குடிக்கிற.
அது இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும்.
எது இருக்கட்டும்,
அரவிந்தனோட வீடு மேட்ரு என்னாச்சு?
பட்டி தொட்டிலாம் தேடியாச்சு, ஒரு சின்ன வீடும் கிடைக்கல.
என்னது சின்ன வீடா?
சின்ன வீடுன்னா சின்னதா ஒரு வீடு கிடைக்கல, அதை சொன்னேன். அப்புறம் நீங்க ஒண்ணும் நினைச்சுக்கலன்னா என்னோட ரூம்லயே வந்து தங்கலாம், உங்களுக்கு ஓகேவா?
ம்.